இந்தியாவுக்கு 50% வரி விதித்த ட்ரம்ப், சொந்த நாட்டுக்குள்ளேயே எழும் கடும் எதிர்ப்பு. வரிகள் நீக்கப்படுமா? விவரம் என்ன பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் Donald Trump அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ளாத நாடுகளுக்கு புதிய வரி விதிப்பை அமல்படுத்தியுள்ளார். அந்த வகையில் இந்தியாவுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 25% வரியுடன் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி கூடுதலாக 25% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி நடவடிக்கையால் இந்தியாவின் ஜவுளி, காலணிகள், தோல், ரசாயனங்கள், நகைகள், ஜெம் கற்கள், மின்னணு பொருட்கள், கடல் சார்ந்த உணவுப் பொருட்களின் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நொய்டா, சூரத், தமிழ்நாட்டின் திருப்பூர் ஆகிய நகரங்களிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் முடங்கியுள்ளன. எனினும் ட்ரம்ப் அரசின் இதுபோன்ற வரி நெருக்கடிகளுக்கு அடிபணியாமல் அதை எதிர்கொள்வதற்கான வலிமையை india அதிகரித்துக் கொள்ளும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். அமெரிக்காவால் ஏற்படும் பாதிப்பை போக்க 40 நாடுகளுக்கு ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதியை விரிவுபடுத்த india திட்டமிட்டுள்ளது. மறுமுனையில் நாம் எந்த ஒரு நாட்டையும் பெரிய அளவில் சார்ந்திருக்கக்கூடாது. ரஷ்யாவின் எண்ணெய் இறக்குமதி தொடர்பான தனது கொள்கையை india மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என ரிசர்வ் வங்கி முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜனும் கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் இதற்கு இந்தியாவின் காங்கிரஸ் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகளும் கண்டனம் தெரிவித்திருந்தன. இதனிடையே அமெரிக்க வெள்ளை மாளிகையின் வர்த்தக ஆலோசகரான பீட்டர் நவாரோ, உக்ரைன் மீது போர் நடத்துவது இந்திய பிரதமர் Narendra Modi என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். எண்ணெயை வாங்கி குவித்து அதிக அளவில் india தரும் பணம்தான் உக்ரைன் மீது russia ஆக்ரோஷமாக போர் புரிய வைக்கிறது என்று கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார். அதே நேரத்தில் டிரம்பின் இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்க எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. russia உக்ரைன் மீது போரை நடத்தினால் இந்தியாவுக்கு வரி விதிப்பது எந்த வகையில் பொருந்தும்? அப்படி பார்த்தால் இந்தியாவை விட சீனாதான் அதிக எண்ணெய் வாங்குகிறது என்று கூறியுள்ள ஜனநாயக கட்சியினர் இதற்கு பின்னால் வேறு ஏதோ காரணம் உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இதற்கு டிரம்பின் ஈகோவும் ஒரு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் டிரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக நியூயார்க் நகரத்தில் உள்ள வர்த்தக நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் அரசுக்கு எதிராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பின்னர் இதை எதிர்த்து அமெரிக்க கூட்டாட்சி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அமெரிக்க அரசு மேல்முறையீடு செய்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மறுபடியும் அதிபர் ட்ரம்ப் விதித்திருக்கும் வரிகள் சட்டவிரோதமானவை என்றும் அதிக வரிகளை விதிக்க அதிபருக்கு அதிகாரம் கிடையாது என்றும் சர்வதேச அவசர பொருளாதார அதிகார சட்டத்தின் கீழ் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது அதிகாரத்தை மீறியிருக்கிறார் என்று உத்தரவிட்டு வரிகளை ரத்து செய்தனர். மேலும் ட்ரம்ப் அரசு இதில் மேல்முறையீடு செய்ய அக்டோபர் 14ஆம் தேதி வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது.
நீதிமன்றம் தனது தீர்ப்பை அமல்படுத்துவதை அக்டோபர் வரை ஒத்திவைத்துள்ளதால் கட்டணங்கள் தற்போதைக்கு அமலில் இருக்கும் என்றும் இந்த தீர்ப்பு அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு பெரும் பின்னடைவாகவும் கருதப்படுகிறது. ஒருவேளை இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தப்படுமானால் அது அமெரிக்க நாட்டையே அழித்துவிடும். இந்த தீர்ப்பை எதிர்த்து அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவுள்ளோம் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஒருவேளை இதனை எதிர்த்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தாக்கல் செய்யும் மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டால் வரிகள் ரத்து செய்யப்படும். இது அமெரிக்காவுக்கு பெரிய நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும் என்ற பார்வையும் உள்ளது. அதோடு ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் பரஸ்பர வரி என்ற பெயரில் வசூலிக்கப்பட்ட தொகையை திரும்ப செலுத்த வேண்டிய சூழல் உருவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.